Meesho-ல நீங்கள் உங்களோட product-ஐ list பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த அஞ்சு விஷயத்தை கவனமாக பார்த்துக்கணும். முதல் விஷயம், compare to other e commerce வெப்சைட்டோட இங்கே நிறைய ரிட்டர்ன் வருது. அது மிக முக்கியமான காரணம், அவங்களுக்குன்னு ஓன் இ காமர்ஸ் சர்வீஸ் கிடையாது. தேர்ட் பார்ட்டி நம்பி இருக்கிறதுனால நீங்கள் அனுப்பக்கூடிய அந்த கொரியர் ஏஜென்சியே உங்களோட ப்ராடக்டை எடுத்துகிட்டு ஏதோ டம்மியான ப்ராடக்டை கொடுத்து கஸ்டமருக்கு அனுப்பிடுறாங்க. இதனால் ரிட்டர்ன் வந்து ஜாஸ்தி ஆயிடுது. ரெண்டாவது விஷயம், அவங்களுக்கு ப்ராப்பரான கஸ்டமர் சப்போர்ட் கிடையாது. நீங்கள் நினச்ச நேரத்தில் ஃபோன் பண்ண முடியாது. அப்படியே ஃபோன் பண்ணாலும் அவங்க சரியான பதில் சொல்கிறது இல்லை. இமெயிலுக்கு அவங்க எந்த காரணம் இல்லாமல் அதை க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. இது மிகப்பெரிய சிக்கலை வந்து உருவாக்குது. Meesho-ல மிகப்பெரிய அளவுக்கு ப்ரைஸ் வார் நடந்துகிட்டே இருக்கும். நீங்கள் எந்த பட்ஜெட் போட்டாலும் எவ்வளோ காஸ்டிங்கை குறைச்சாலும் இதோட குறைஞ்ச ரேட்டுக்கு ஒருத்தங்க செல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா நியூ செல்லர் வந்து ப்ராஃபிட்டே இல்லாமல் ஈவன் லாஸ்ட்டில் கூட அவங்க செல் பண்ணுறதுனால உங்களால் ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறை. இதுதான் இருக்கிற ரொம்ப பெரிய சிக்கல், அவங்களோட டெலிவரி டைம். பொதுவாக இவங்க ஆல்மோஸ்ட் ஒன் வீக்லேருந்து டென் டேஸ் வர டெலிவரி டைம் எடுத்துக்கிறாங்க. இதனால கஸ்டமர் சைடில் என்ன ஆகுது அப்படின்னாச்சுன்னா, அந்த ப்ராடக்டோட நெசசரி அவங்களுக்கு இல்லாமல் போயிடுது, இல்லை அந்த ஈவெண்ட்ஸு முடிஞ்சு போயிடுது, அந்த டைமில் அவங்களோட பணம் இல்லாமல் போகுது. அதனால வந்து அதிகப்படியான வந்து அவங்க வேண்டாம் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இதனால நமக்கு வந்து இந்த பிஸ்னஸ் வந்து ப்ராஃபிட் இல்லாமல் போகுது. ஸோ நீங்கள் Meesho-ல பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா இந்த அஞ்சு விஷயத்தை கவனமாக இருந்துக்குங்க.
இந்த மாதிரி பிஸ்னஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.